வணக்கம். Kovai நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். முதுமலை வனப்பகுதியில் பூத்துக் குலுங்கும் பிளேம் ஆஃப் தி பாரஸ்ட் என்னும் நெருப்பு பந்து மலர்கள் மனதை மயக்குவதாக சுற்றுலா பயணிகள் வியப்பு. நீலகிரி மாவட்டத்தில் பல்வேறு வகையான காட்டுச் செடிகளில் மலர்கள் பூத்து சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. குறிப்பாக ஜெகரண்டா, செர்ரி பிளேம் ஆஃப் தி பாரஸ்ட், சேவல் கொண்டை மலர்கள் மற்றும் ரெட்லீஃப் உள்ளிட்ட மலர்கள் சுற்றுலா பயணிகளை கவர்ந்து வருகிறது. நவம்பர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை மசினகுடி, முதுமலை, சிறியூர், சிங்காரா போன்ற பகுதிகளில் பனிப்பொழிவு அதிகமாக இருக்கும். இதனால் அந்த வனப்பகுதிகளில் செடி, கொடிகள், புற்கள், மரங்கள் ஆகியன காய்ந்து விடுவது வழக்கம். இதில் கோடை காலத்தை வரவேற்கும் விதமாக பிப்ரவரி மாதங்களில் மசினகுடி, முதுமலை பகுதியில் பிளேம் ஆஃப் தி பாரஸ்ட் எனப்படும் அரிய வகை மலர்கள் மரங்களில் பூப்பது வழக்கம். இந்த மலர்கள் தொலைதூரத்தில் இருந்து பார்க்கும் பொழுது நெருப்பு பந்துகள் போல் காட்சியளிக்கும். இதன் காரணமாகவே இந்த மலர்களுக்கு இப்பெயர் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. தற்பொழுது முதுமலை, மசினகுடி, சிங்காரா, மாயார், சிறியூர் போன்ற வனப்பகுதிகளில் இந்த பிளேம் ஃபாரஸ்ட் சிவப்பு நிற மலர்கள் அதிக அளவு பூத்துள்ளன. இந்த அரிய வகை மலர்களை சுற்றுலா பயணிகள் கண்டு ரசித்து புகைப்படம் எடுத்துச் செல்கின்றனர். Kovai நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.
இது என்னமோ கட்டியிருக்காங்களே, என்ன இது? அது?